வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல முக்கியமான ஒரு பார்க்க போறோம். இந்த தமிழ் தேசிய மக்கள் பேரவை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான குழு வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார்கள். இலங்கையில வந்து நடைபெற தமிழருக்கு எதிராக வந்து சில விடயங்கள் நடைபெறுவதாகவும், இந்த இன பாகுபாடு சம்பந்தப்படும் ஐக்கிய ராச்சிய அப்படின்னு சம்பந்தப்பட்ட, அதாவது ஒரே நாடு சம்பந்தமாகவும், அதே போல என்ன இந்த தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டும் பல விடயங்களை அடக்கி சில விரிவான சில சந்திப்புகளை வந்து மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரோட, அதாவது திமுகவுடைய முதலமைச்சரோட. இதான் அந்த தகவல். இதுல வந்து நீங்க சில விடயங்களை வந்து யோசிச்சு பார்க்கலாம் சொல்லி சொன்னால், நாங்கள் திருப்பியும் அடுத்தடுத்த கட்டத்துக்கும் அதே அதான் போறோம். 70கள்லையும் இதே தான் வந்து நடந்தது கிட்டத்தட்ட. இங்க இருந்தவர்கள் வந்து தமிழ்நாட்டில் போய் சந்திச்சார்கள். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்காரர்கள் என்ன சொல்லி சொன்னால், அவர்களால் சொந்தமாக எதுவுமே செய்ய இயலாது. அவர்கள் முதல்ல கொடுத்த பதில் என்னன்னு சொல்லி சொன்னால், தான் போக வழியை காணல உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு பதில் தான் வந்து கொடுக்கப்பட்டே இருந்தது. அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா, இதை வச்சுக்கொண்டு இந்தியாவுடைய மத்திய அரசு வந்து தலையிடும். மாநில அரசுக்கும் மத்திய அரசு, அதாவது தமிழகத்தில் இருக்கிற அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு நல்ல ஒரு போக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், அது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நேர அந்த மாநில அரசை வச்சுக்கொண்டே வந்து நேர இவர்களை கையாள்வார்கள். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் வந்து வித்தியாசமான ஒரு முடிவு எடுப்பார்கள். அதாவது எதிரெதிரான முடிவுகளை எடுத்து கொள்வார்கள். இதுதான் இங்க நடக்க போறோம். ஏற்கனவே தான் நடந்தது. இனியும் வந்து இதுதான் நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இப்ப இருக்கிற அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் நீங்க உங்களுக்கு அப்படியே தெரியும். ஏற்கனவே 2009 நடைமுறைக்கு காங்கிரஸோட கூட்டணியில இருந்த திமுக தான் வந்து இப்ப ஆட்சியில இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே. அதே போல என்ன அங்க யார் காங்கிரஸுக்கு எதிராக இருக்கிற பிஜேபி வந்து மத்தியில ஆட்சியில இருக்குது. மத்திய அரசாங்கம் தான் வந்து எல்லாத்தையுமே தீர்மானிக்க போகுது. அது கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரமான ஆட்சியா கூட 2 பதவிக்காலங்களை வந்து இப்ப மோடி வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவில ஆண்டு கொண்டிருக்கிறான்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். தமிழ்நாடு, கேரளா தவிர மிச்ச எல்லா இடங்களையுமே வந்து அவர்கள் வந்து கைப்பற்றியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கைப்பற்றியிருக்கிறார்கள். பெரும்பான்மை அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கேக்க நாங்கள் வந்தங்கண்ட பிரச்சனை, அதாவது என்ன சாதாரண சில பிரச்சனைகளை, சாதாரண பிரச்சனை சொன்னா பேசியோ இதுவையோ நாங்கள் சொந்தமாக தீர்த்து கொள்ள வேண்டிய சில பிரச்சனைகளை எந்த ஒரு தகுதியும் இல்லாத தமிழ்நாட்டுக்கார இப்ப இருக்கிற அரசாங்கத்திட்ட சொல்லியிருக்கிறோம். சரி, இது அரசியல், இப்ப ஆட்சியில் இருக்கிறார்கள் அதிகாரத்தில் இருக்கிறா கதைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட, அதுக்கு முதல்ல வந்து ஒரு தகுதி இருக்கணும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு தகுதி இருக்கணும். ஏற்கனவே வரலாறுல இவர்கள் என்ன செய்தார்கள் எங்களுக்கு அப்படின்றத பார்த்துக்கொள்ளணும். அங்க எதுவுமே ஒரு புல்லு கூட புடுங்காதவர்களிடம் போய் இதை பற்றி எல்லாம் நாங்கள் அதெல்லாம் அவர்கள்ட்ட இதை பற்றி எதிர்பார்க்கிறதே பெரிய பிரச்சனை. சில பேர் நினைப்பீங்க இது அரசியல் தானே, விரும்பாட்டிலும் அதை செய்யத்தானே வேணும் அழுத்தங்கள் கொடுத்து அப்படின்னு சொல்லி. அங்க எதுவுமே நடக்க போறது இல்லை. காரணம், உங்களுக்கு வரலாறு தான் வழிகாட்டி. நீங்க அதை தெளிவா பார்த்தாலே தெரியும். இந்தியான தமிழ்நாடு அரசாங்கமாக இருக்கட்டும் சரி, இல்லது மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும் சரி, ரெண்டுமே வந்து உண்மையில விரும்பி எதுவுமே வந்து எங்களுக்கு செஞ்சதில்லை. அப்படி செய்யவும் இயலாதுன்னு கூட சொல்லி, அதாவது தமிழ்நாட்டு இருக்கிற அரசாங்கம் விரும்பினா கூட மத்தியில இருக்கிற அரசாங்கம் வந்து விடாது. மத்திய அரசாங்கம் வந்து அது காங்கிரஸோ பிஜேபியோ எவருமே வந்து விரும்ப மாட்டார்கள் தான் உண்மை. நீங்க சாதாரணமா 2009 பிரச்சனை காங்கிரஸ் தான் செய்தான்னு சொல்லி பிஜேபி தான் சொல்லுவீங்க. பிஜேபி போய் கேட்டீங்கன்னு சொல்லும், நாங்கள் போய் ஆட்சியில இல்லை, அது காங்கிரஸ் தான் இது காரணம் அப்படின்னு தான் சொல்ல ஒழிய இந்திய அரசாங்கம் தான் இது காரணம் என்று ஒரு நாளுமே எடுக்க மாட்டார்கள். நீங்கள் இந்திய அரசாங்கம் தான் காரணம்னு சொல்லுவீர்கள். ஆனால் அவர்கள் வந்து அதை பிரிச்சு அப்பயே காங்கிரஸ் இருந்ததுன்னு சொல்லி சொல்லி அந்த பொறுப்பை தட்டி கழிப்பார்கள். சரி, இப்ப ரெண்டாம் தடவை நீங்கள் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் அதை பார்த்து செய்யலாம்னு கேட்டால் அவர்கள் அதே கொள்கை தான், அதாவது காங்கிரஸ் கடைபிடிச்ச அதே கொள்கைத்தான் வந்து கடைபிடிச்சு கொண்டே இருப்பார்கள். அப்புறம் இதுல என்ன வித்தியாசம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இந்த மக்கள் பிரதிநிதிகள் அப்படி என்னத்தை தான் வளைக்கிறார்கள் என்றும் இல்லை தெரியல. உலக அரசியல் என்று சொல்லி ஐரோப்பா நாடு ஃபுல்லா சுத்துவார்கள், அங்க ஒன்றுமே நடக்காது. அப்புறம் இங்க வந்து உள்ளூர் அரசியல் என்று சொல்லி இதுக்குள்ள கொஞ்சம் சுத்துவார்கள். அதுக்கப்புறம் அடுத்த கட்டமா தமிழ்நாட்டுக்கு ஒரு ட்ரிப் போவார்கள். திருப்பி வந்து திருப்பி கடைசியாக அனுராவை போய் சந்திப்பார்கள். இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிற இலங்கையில கடைசியை பார்ப்பது பிரதம இலங்கை ஜனாதிபதிகள் அங்கே போயிட்டு சந்திப்பார்கள். இது ஒரு சுத்தி சுத்தி தான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் பிரச்சனை இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கி போட்டு கையை விட்டுட்டு போயிடுவார்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு சொன்னா, அந்த அங்கங்க அந்த வர்ற இளைஞர்கள் எல்லாம் தானாக வர்றவர்கள் வந்து அதை எடுக்க வேண்டிய தேவை வரும். இப்படித்தான் ஏற்கனவே நடந்தது. இப்பவும் வந்து அதான் அதாவது என்ன, இங்க பிரச்சனை இருக்குன்றது உண்மை. ஆனா அந்த பிரச்சனையை வந்து பெருசாக்குறது அரசியல்வாதிகள் தான் அப்படின்றத தான் இங்க சொல்லிக் கொள்றோம். இதுக்காக சிங்கள அரசியல்வாதிகளோ சரி, இல்லை சிங்களத்தில் இருக்கிற சிஸ்டங்களோ சரி, சரி என்று எந்த ஒரு வாதிடலும் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னா, முதல் நாங்கள் சரியா இருக்கணும். அதாவது நாங்கள் விடயங்களை பிரச்சனைகளை வந்து சரியான முறையில் கையாளுறதுக்குரிய தகுதியை நாங்கள் வளர்த்து கொண்டு அதை தகுதியை சரியான முறையில் கையாண்டு கொண்டு தான் இன்னொரு ஆட்களை வந்து துணைக்கு எடுத்துக் கொள்ளணும். நாங்களே சரியாக கையாளாமல் இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியாத நிலைமையில நாங்கள் வந்து இன்னொரு ஆளை வந்து உதவி கேட்கிறன்றது வந்து இந்த பிரச்சனையில வந்து இன்னும் பெருசாக்குறதுக்குரிய ஒரு வேலையை தான் செய்யுமே ஒழிய ஒரு நாளுமே வந்து அதை பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்குரிய வழியை வந்து இதண்டாது. வேற ஒரு அருமையா வந்து தமிழ் அரசியல் பொறுத்தவரைக்கும் இதுதானே பஞ்சியா செய்கிறார்கள், அது இவர்களுக்கு செய்கிறது விருப்பம் இல்லையா, இல்லாத ஒரு ஈகோயில அதை அவை தீர்க்கட்டும் இவை தீர்க்கட்டும், இல்லை எங்களுக்கு என்ன நான் இருந்து கொண்டு அவை வீட்டை வேலை வாங்குவோம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கணுமா அண்டு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது என்னன்னு சொல்லி சொன்னால், இது ஒரு முடிவில்லாத தொடர்கதையா போய்க்கொண்டே இருக்க போற மாதிரி. அதாவது என்ன, இதை வச்சுக்கொண்டு சூதாட்டம் தான் வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இல்லை எல்லா தரப்புமே ஆடிக்கொண்டிருக்குது, மக்களை தவிர மிச்சம் எல்லா தரப்புமே இதை தான் ஆடிக்கொண்டிருக்குதுன்றே சொல்லிக்கிறோம். எங்க மக்கள் நிலைமையை பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா, ஃபேஸ்புக்கில் பரப்புற கதைகளை நம்பி பதிலளிச்சு கொண்டிருப்பார்கள். ஃபேஸ்புக்கில் சமாதானம் கேட்கிறார்கள். ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல வர ஒரு சின்ன 10 நிமிஷம் வீடியோ பார்த்து புலங்காயுதம் அடைகிறார்கள். எதுவுமே செய்யாட்டிலும் எது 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 எந்த ஒரு விஷயத்தையுமே தகுதியோ தகுதியை தாண்டியோ இல்லையோ தேவையில்லாமல் அதிகமாக மற்றவர்கள அரசாங்க அமைப்பில் எல்லாம் நம்பிக்கை வைக்கிறார்கள். எல்லாரும் இல்லை, தேவைப்படுறவர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். அதுக்கு பிறகு தலையில் அடித்து மாறி கோவித்துக் கொள்வார்கள். பிறகு திருப்பி இன்னொரு ஆள் வரைக்கும் நம்புவார்கள், திருப்பி ஏமாறுவார்கள். இப்படியே மாறி மாறி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நம்பாட்டிலும் ஏமாறத்தான் போயினும், இவர் நம்பினாலும் ஏமாறத்தான் போயினும்ன்றதான் வந்து இவன் இவ்வளவு காலம் இருந்த வரலாறு. அப்ப அதை தெரியாமல் திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே போயிட்டு தலையை கொடுத்து கொண்டிருக்கீங்க.
எங்களுக்கு சில நேரங்கள்ல அதெல்லாமே வேடிக்கையா இருக்கிற மாதிரி தான் இருக்கிறது. அதாவது இவன் இந்த துன்பங்களை பார்த்து, ஏன்னு சொன்னா இதை சொல்லி திருத்தக்கூடிய ஒரு விடயமே இல்லை. அப்படி இருக்கைக்க அதுக்கு பிறகு என்ன, வேடிக்கை பார்க்கறது மட்டும்தான் வந்து அங்க மிஞ்ச போகுது. நன்றி, வணக்கம்.